இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இடர் பல எதிர்வரும் போதும் அவர் வழி வாழ்ந்திட உதவும். அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. மலைகளை பெயர்த்திடும் வலிமையும் பல மொழி பேசும் திறமையும், மலைகளை பெயர்த்திடும் வலிமையும் பல மொழி பேசும் திறமையும் எனக்கிருந்தாலும் பயனில்லை. என் இயேசுவை தொடர்ந்திடும் வழியில்லை. இதயங்களை இணைக்கின்ற இனிய மொழி இருக்கின்றது. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இறைவாக்கு வரம் எனக்கிருந்தாலும் மறைபொருள் யாவும் தெரிந்தாலும் அறிவு வரம் இருந்தாலும் அதுவும் ஒரு நாள் அழிந்துவிடும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இதில் நிலையாயிருப்பது ஒன்று. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது. மேற்கினின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்கள் நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார்.
ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார். அவரது அரசு அனைத்தின் மீதும் பரவியுள்ளது. அவர் தம் சொற்கேட்டு நடக்கும் வலிமை மிக்கவரோ. ஆண்டவரின் தூதர்களே, அவரை போற்றுங்கள்.
தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவர்
ஆண்டவரே உமக்கு மகிமை.
தம் சீடர்களுக்கு தோன்றி இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம் மீது அன்பு உண்டு என்பது நீ அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்ன பின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வுதரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Do you love me more than these others do? யோவான் இருபத்தி ஒன்று பதினைந்து. நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, யோவான் பத்து பத்து, I have come so that they may have life and have it to the full. வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன்.
Jesus asked for the agape commitment. Agape means a total selfless giving. இயேசு கேட்பது தியாகம், முற்றிலும் தன்னலமற்ற கொடுத்தல். ஆக அந்த தியாகத்தின் வழியாகத்தான் இந்த கொடுத்தல் மேன்மை பெறும், சிறப்பு பெறும், முழுமை பெறும். எனவே இதன் அடிப்படையில் வாழ்ந்தவர்தான் புனித சின்னப்பர், செயின்ட் பால். எப்பொழுது இயேசு அவரை தொட்டாரோ, the Saul of Tarsus became the Paul of Jesus. தார்சு நகரத்து சால் இயேசுவின் பவுலாக மாறினார். பவுல் என்றால் சின்னவர், அதுதான் சின்னப்பர்னு சொல்றோம், குள்ளமானவர். ஆகவே அவருக்கு பேரே பவுலுஸ் என்று. எப்படி இயேசுவின் சிறுமலர், குழந்தை இயேசுவின் சிறுமலர் என்றெல்லாம் சொல்லுகிறோம் அல்லவா? அவ்வாறு இவர்களெல்லாம் இயேசுவுக்கு தங்களையே அர்ப்பணித்ததால் சிறப்பு பெறுகிறார்கள். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காக, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே. ஆகவே இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வாழ்வு இயேசுவுக்காக போகும் என்றால், இறக்க வேண்டும் என்றால் அது எனக்கு ஆதாயம்தான், இழப்பு இல்லை, பயம் இல்லை. ஆகவே நான் எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்ற ஒரு தெளிவும் துணிவும் வேத சாட்சிகளுக்கு ஏற்பட்டது. இதனால்தான் நாங்கள் இந்த வாழ்வை இயேசுவுக்கு அர்ப்பணிக்கின்றோம். இருக்கும் பொழுதே அர்ப்பணிக்கின்றோம், இறக்கும் பொழுது அதை கொடுப்பதில் எங்களுக்கு அச்சமில்லை, தயக்கம் இல்லை, மயக்கம் இல்லை. அத்தகைய மனநிலை நமக்கு உண்டா? நாம் பல காரியங்களுக்கு நம்மை எல்லாம் நத்தையை போல சுருக்கிக் கொள்கிறோம். நத்தை என்ன செய்யும்? ஏதாவது ஒரு சின்ன சந்தடி இடரல் வந்ததென்றால் உடனே தன்னுடைய உடலை முழுவதும் அந்த கூட்டுக்குள் இழுத்து கொள்ளும். அப்படி என்றால் என்ன? பயம். அப்போஸ்தலர்களும் அப்படித்தானே செய்தார்கள். பயந்து போய் கதவுகளையும் ஜன்னல்களையும் சாத்தி கொண்டு பயந்த நிலையில் இருந்தவர்கள்தான். இதோ தூய ஆவியாரை நாம் விழாவாக ஞாயிறு அன்று கொண்டாட இருக்கின்றோம். தூய ஆவியாரை பெற்ற பிறகுதான் அவர்கள் தைரியத்துடன் துணிவுடன் கதவுகளை திறந்து கொண்டு நாற்சந்திகளுக்கு சென்று எந்த கிறிஸ்துவை நீங்கள் கொன்றீர்களோ அந்த கிறிஸ்துவை பற்றித்தான் அறிக்கையிடுகிறோம் என்று தைரியமாக போதித்தது எப்படி? பயம் நம் உள்ளத்தை விட்டு அகல வேண்டும். எல்லா காரியங்களுக்கும் இந்த அச்சத்தை அகற்றுங்கள். பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஒரு மனத்திடலை கொடுங்கள்.
அது தானாக வராது, கொஞ்சம் கொஞ்சமாக அதை உருவாக்க வேண்டும். பெரியவர்கள் கூட பயந்த நிலையில் இருக்கிறார்கள். முகையூரில் நான் உதவி குரு. என் அண்ணன் திருமணமானவர் என்னை பார்க்க வந்தார். சனிக்கிழமை இரவு. நான் சொன்னேன், மறையுரைக்கெல்லாம் நான் தயாரிக்க வேண்டும், இரவு நேரமாகும், நீங்கள் மெத்தையில் போய் படுத்துக்கொள்ளுங்கள் என்று மெத்தையிலே போய் அவருக்கு கட்டிலெல்லாம் போட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணி ஃபேன் எல்லாம் போட்டுட்டு படுங்க அப்படின்னு சொல்லி நான் இறங்கி அறைக்கு இறங்கி வந்து மறையுரைக்காக தயாரித்து கொண்டிருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் இருக்கும். தட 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 தடன்னு கீழே இறங்கி வந்துட்டார். என்ன சங்கதி? எனக்கு தனியாக அங்கே இருக்கிறதுக்கு பயமா இருக்குதுப்பா, நான் உன் அறையிலேயே படுத்துக்கிறேன்னு. என்னப்பா கல்யாணமான மனுஷன் நீ பயப்படுற தனியாக படுக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறேன். இந்த பக்கம் பார்த்தா ஆலமரம் தெரியுது, இந்த பக்கம் பார்த்தா ஓன்னு ஒரே இருட்டா இருக்குது, நான் அங்கே படுக்கல, நான் இங்கேயே படுத்துக்கிறேன். திருமணமானவர், பெரிய மனுஷன், சின்ன பிள்ளை இல்லை, ஆனாலும் தனியாக இருப்பதற்கு பயம். இப்ப நான் சொல்லக்கூடாது, சொன்னா அது விளம்பரம் ஆயிடும், இருந்தாலும் பரவாயில்லை, நான் இப்ப தனியா இருக்கிறேன். இந்த பக்கம் தனி, இந்த பக்கம் தாத்தா வாட்ச்மேன் கேட்டுக்கிட்டு யாராவது வந்தா, ஃபாதர் பயமா இருக்காதா? பயமா? என்ன பயம்? தனிமையிலேயே வாழ்ந்தவன் நாற்பத்தி ரெண்டு வருஷமாச்சு குருவாகி, எந்த பயமும் கிடையாது. சென்ட் தாமஸ் மவுண்ட் மேல மலை மேல தனியா இருப்பேன். பயம் என்பதை உள்ளத்திலிருந்து அகற்று. அது திருடனாக இருந்தாலும் சரி, அது பேயாக இருந்தாலும் சரி, அல்லது இருளாக இருந்தாலும் சரி, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். வேப்ப மரத்து உச்சியிலே பேய் ஒன்று ஆடுதென்று சொல்பவர்கள் கேட்டு பயந்து போகாதே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அருமையான பாடல்கள் எல்லாம் கேட்கிறோம் அல்லவா? இந்த பழமொழிகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை திடப்படுத்த வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மிக சிறப்பாக நம்முடைய நற்செய்தி, ஆண்டவருடைய அருள்வாக்கு, இவைகளெல்லாம் வெறுமனே ஓசைகளாக அல்ல, உண்மையாக ஆண்டவருடைய அன்பையும் அவருடைய அருளையும் நம் உள்ளத்தில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காக, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் ஒன்று இருபத்தி ஒன்று. There is no greater love than to lay down one's life for one's friends. யோவான் பதினைந்து பதிமூன்று. தன் நண்பர்களுக்கு உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. பொன்னை மாதரை பூமியை நாடினேன், என்னை நாடிய என் உயிர் நாதனே, உன்னை நாடுவன் உன் அருள் தூவெளி தன்னை நாடுவன் தன்னம் தனியனே. தாயுமானவர்.
Alone with God. ஆண்டவரிடம் வருகிறோமா? தனியாக தனித்திரு, விழித்திரு, ஜெபித்திரு. இவைகளெல்லாம் அருமையான ஒரு ஞானோபதேசங்கள். ஆண்டவரிடம் வருகிறோமா? தனித்திரு, விழித்திரு, ஜெபித்திரு. ஒன்று ஆலயத்திலே இல்லது தனிமையான இடத்திலே. இயேசு எவ்வாறு மலைக்கு சென்று கருக்களிலோ அல்லது இரவிலோ இறை தந்தையோடு ஒன்றித்திருந்து ஜெபித்திருந்தார் என்று பார்க்கிறோம் அல்லவா? நாம் அப்படி செய்கிறோமா? இது கூட்டு வழிபாடு. திருப்பலி என்பது எல்லோரும் சேர்ந்து, நாம் மட்டுமல்ல, நம்மோடு சேர்ந்து உலகம் முழுவதும். கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, இன்னைக்கு முதல் வெள்ளிக்கிழமை பூசை வருமா இல்ல வேற ஏதாவதா? இந்த இன்டர்நெட் வரல, வேற மாற்று ஏற்பாடு செய்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வந்துரும். ரொம்ப நன்றி ஃபாதர், பிறகு பேசுறேன், நீங்க பூசைக்கு போகணும். ஆகவே இறுதி நேரம் வரைக்கும் இந்த திருப்பலிக்கான தயாரிப்புகள். ஏன் அந்த திருப்பலியானது நமக்கு மட்டும் அல்ல, இந்த கூட்டு வழிபாடு. நேற்று இரவு பார்த்த ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு இந்த பூவெல்லாம் வச்சு ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியா போகும்போது பாக்குறேன், அப்படியே அந்த குழந்தையை தூக்கி நற்கருணை பெட்டிக்கிட்ட சொல்லி முத்தம் கொடுக்க சொல்லி கூட்டிட்டு போனாங்க. வண்டர்ஃபுல் தியாகம், வண்டர்ஃபுல் தியாகம். ராத்திரி பன்னெண்டரை எல்லாத்தையும் தயார் பண்ணி அழகா அதுக்கு வேண்டிய தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு அந்த குழந்தையும் இயேசுகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. இந்த தியாகம் நமக்கு இருக்கிறதா? அழைப்பை பெற்றவர்கள் முக்கியமாக இன்னும் கொஞ்சம் ஆழமாக செல்வோம். பொன்னை மாதரை பூமியை நாடினேன், என்னை நாடிய என்னுயிர் நாதனே, உன்னை நாடுவேன், உன் அருள் தூவெளி தன்னை நாடுவன் தன்னம் தனியனே. தாயுமானவர். இவைகள் எல்லாம் இன்னும் நம்மை ஆழமாக இட்டுச் செல்ல வேண்டும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, inflame my heart with your love and remove everything that is unloving, unkind, ungrateful, unholy and not in accord with your will. ஆண்டவராய் இயேசுவே, எம் இதயத்தை உம் அன்பு தீயினால் பற்றி எரியச் செய்தருளும். எம் உள்ளத்தில் இருக்கும் பகைமை, இரக்கமற்ற தனம், நன்றி கெட்டத்தனம், கெட்ட நடத்தை மற்றும் உம் அன்புக்கு எதிரான யாவற்றையும் அகற்றி என்னை தூய்மையாக்கும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். மாறும் இறைவன் என்றென்று வாழ்த்தப்படுவார். காணிக்கை காணிக்கை
காணிக்கையாக வருகின்றோம், ஏற்றிடுவாய், மாற்றிடுவாய், எம்மை பலியில் சேர்த்திடுவாய்.
ஆண்டவரே, எனது
காணிக்கை, காணிக்கை, காணிக்கையாக ஏற்றிடுவாய்,
மாற்றிடுவாய், எம்மையும் பலியென
சேர்த்திடுவாய்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.